ஹலோ மக்களே, நீங்க உங்களுடைய வாய்ஸ்க்கு வேல்யூ கொடுக்க ரெடியா? நீங்க ஒரு நியூஸ் ரீடர் ஆகணுமா அல்லது வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகணுமா? எந்த வயதினரும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் காத்துட்டு இருக்குது. 3 நாள் ஸ்பெஷல் கிளாஸ், வெறும் 2000 மட்டும்தான். ஜூலை 20, 21, 22. இப்போதே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நன்றி.
சேலம் அண்ணா பூங்கா அருகே வைக்கப்பட்டிருந்த மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வெண்கல சிலை மீது பெயிண்ட் வீசப்பட்ட சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிலையின் கை, கால் பகுதிகளில் கருப்பு பெயிண்ட் தூவி அவமதிக்கப்பட்டுள்ளது என்றும் இன்று அதிகாலை தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து அந்த பகுதியில் கடும் பதற்றம் நிலவி உள்ளது. திமுக ஆதரவாளர்கள் சிலர் கண்டனம் எழுப்ப காவல்துறையினர் சிலைக்கு அருகில் பாதுகாப்பை அதிகரித்துள்ளார்கள். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் சூழ்நிலையை முன்னிட்டு மாநில அரசியல் களம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது திமுக, அதிமுக உள்ளிட்ட முக்கிய கட்சி தலைவர்கள் பரப்புரை தீவிரமடைந்த நிலையில் இந்த சம்பவம் திட்டமிட்டு நடந்ததா அல்லது தனிநபரின் செயலா என்பதற்கான கேள்விகள் எழுந்திருக்கின்றன. சம்பவம் தொடர்பாக கண்காணிப்பு கேமராக்கள் பரிசோதிக்கப்படுவதாகவும் சிலையில் பெயிண்ட் வீசிய நபர்களை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளார்கள் என்றும் குற்றவாளிகளை விரைவில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.